அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். நாளை மதியம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் ஒன்று இருபத்தி ஒன்றுக்கு மேலே வளர்பிறை அஷ்டமி ஆரம்பிக்குது. வளர்பிறை அஷ்டமி என்பது ஸ்ரீ ஜெயதுர்க்கை உகந்ததாகும். ஸ்ரீ ஜெயதுர்க்கை என்ப தெய்வம் யாருன்னா சிவன், சக்தி, பிரம்மா, விஷ்ணு, பிரம்மா பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி ஆறு பேர் சேர்ந்த ஒரு சக்தி தான் ஸ்ரீ ஜெயதுர்க்கை ஆச்சுங்களா. இந்த ஜெயதுர்க்கையை யார் யார் எப்படி வழிபாடு செஞ்சாங்க, என்ன நன்மை பெற்றாங்க கூட பாருங்க, கவனிங்க கவனிங்க. முதல்ல வந்து ஸ்ரீ ஜெயதுர்க்கை யார்? ஆறு தெய்வங்களுடைய சேர்த்த சக்தி தான் ஸ்ரீ ஜெயதுர்க்கை. ரெண்டு, வசிஷ்டர் ராமர் வனவாசம் சொல்லும் பொழுது வசிஷ்டர் கூப்பிட்டு ராமர்கிட்ட நீ ஜெயதுர்க்கை வணங்கிட்டு சில பிரார்த்தனை செய்து விட்டு நீ வனவாசம் போங்கிறார். மூன்றாவதாக ராவணன் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வேண்டி யாகம் வளர்த்தி ஒரு தலையை வெட்டி போடுறான். பத்தாவது தலை வெட்டும் பொழுது துர்க்கை வந்து உனக்கு என்ன வரணும்னு கேட்குறாங்க. சாகா வரங்க கொடுக்க முடியாங்கிறாங்க. எந்த ஆயுதத்தாலும் எனக்கு அழிவு வராத ஆயுதத்தை கொடு, கவசத்தை கொடுங்குறாங்க. அந்த கவசத்தை கொடுக்குறாங்க. ராமருக்கு அவருடைய தேவேந்திரன் வந்து போர்க்களத்தில் வந்து சொல்கிறாரு, ராமரே ஜெயதுர்க்கை கொடுத்த கவசத்தினால தான் உங்களால் எதுவுமே ராவணன் பண்ண முடியல, நீ ஜெயதுர்க்கைக்கு நினைத்து யாகம் நினைச்சு யாகம் வளர்த்துங்கிறார். யாகம் வளர்த்தி ஜெயதுர்க்கை அருளை பெற்று அந்த கவசத்தை விளக்கினார். இல்லாமல் செய்து வச்சார் ராமர் ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது ராமருடைய ஜாதகத்தில் வலுவான கிரகத்தை ராவணன் எடுத்துடுறான். அப்படியே சோர்ந்து படுத்துறாரு. இது தெரிஞ்சு சீதா தேவி ஜெயதேவி கூப்பிட்றான், ஜெயதுர்க்கையே என் கணவர் எப்படியாவது இந்த நவகிரகத்திலேருந்து ப பலு நவகிரக பல பலத்தை எடுத்துட்டாங்க, இந்த தகவல் எப்படியாவது தெரியணும்னு சொல்கிறாங்க. அனுமருடைய ஞானத்தில் தெரிந்து நவகிரகத்தை விடுவிச்சார். இது மாதிரி ஜெயதுர்க்குடைய சிறப்பம்சமாகும். மகாபாரத போர், மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செல்லும் பொழுது கிருஷ்ண அறிவிப்படி ஜெயதுர்க்கை வழிபாடு செய்த செய்தார்கள். மகாபாரத போர் ஸ்டார்ட் பண்ணாகும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா தர்மர் கூப்பிட்டு, தர்மா நீ போரில் வெற்றி பெற வென்றால் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வணங்கி அருளை பெற்று செல்கிறாரு. ஜெயதுர்க்கைங்கிறாங்க. அவங்க பிரசன்ன ஆகிறாங்க. சொல்லு தர்மருங்கிறாங்க. நான் போரில் வெற்றி பெறணும், தர்மருக்கும் வெற்றி வெறுபாய் என்று ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கலியுகத்தில் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு செய்தார்கள். இந்த சேட்டுக்கு சேட்டாங்கல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சேட்டு மக்கள் பூரா பார்த்தீங்கன்னா அந்த வடநாடு வட வடக்க வடநா நாட்டுக்காரங்க பூரா அதிகமாக ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு செய் தினந்தோறும் ஜெயதுர்க்கை வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை செய்வார்கள். வெற்றிகளை தரும் ஜெயதுர்க்கை. அதாவது ஜெயதுர்க்கை ஜெயதுர்க்கையுடைய போர் படை தலைவி தான் வாராகி ஆச்சுங்களா. துர்க்கைக்கெல்லாம் தான் வாராகி வராங்க. ஜெயதுர்க்கையின் போர்ப்படை தலைவி தான் வாராகி. அங்கே வாராகிக்கும் பவர் இருக்குது. தூங்காம இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் வாராகி. ஜெயதுர்க்கைக்கு வாராகிக்கு மேலே தான் ஸ்ரீ ஜெயதுர்க்கை. இந்த மந்திரத்தை நாம் தினந்தோறும் படிப்பதால், பூஜை செய்வதால், படிப்பதால் என்ன நன்மை இருக்கின்றால், நம்ம ஜாதகத்தில் ராகு திசை நடந்தால் அது வராமல் தடுக்கும், குழந்தைகளுக்கு படிப்பாற்றலை அதிகப்படுத்தும், எடுத்துக்க கோர்ட் கேஸ் வழக்கு நிலவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஜெயதுர்க்கையை வணங்கி செல்லுங்கள், உங்கள் காரி வெற்றி அடையும். தொழில், படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஜெயதுர்க்கையை நீங்கள் ஆவாகனம் செய்து அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து நீங்கள் தினந்தோறும் பூஜை செய்யுங்கள். ஜெயதுர்க்கை வெற்றிகளை தரும், கேட்டதை கொடுக்கும். இந்த உலகத்தில் முதல் முறையாக என் குரு, அவரோட குரு மூவாயிரம் ஒளி இருக்கிறார். அவருக்கு குருக்கு உபதேசம் செய்து அவரும் நான் பெற்று இந்த ஜெயதுர்க்கை ஸ்ரீ ஜெயதுர்க்கை மந்திரத்தை மந்திரத்தையும் பூஜை செய்யும் முறையும் இறைசக்தி மையத்தில் தெய்வ வழிபாட்டில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.